Lalitha sahasranama நாமாவளி 7ல் 5வது நாமா கடாட்ச கிங்கரிபூத கமலா கோட்டி சேவிதா, அந்த நாமாவுக்குரிய கீர்த்தனை. ராகம் பெஹாக், தாளம் ஆதிதாளம். ஆதிதாளம் ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கேன் இல்லையா, இருந்தாலும் நான் போட்டு காமிச்சுட்றேன். 1 2 3 4 5 6 7 8. இந்த பெஹாக் ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் திருப்பாவையில் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து, அந்த திருப்பாவை ரெஃபரன்ஸ். இப்போ நம்ம கற்றுப்போம். நீங்கள் முதல்ல எழுதி வச்சுருங்கோ. நீங்கள் எழுதி வச்சுட்டு இருப்பேன் அந்த இதில் நான் ஏத்தம் இறக்கம் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பல்லவியில் தேவி பார்வை ஒன்றே போதுமே, அதை இறக்கி எடுக்கணும். பல்லாயிரம் சுகம் சேருமே, இது கொஞ்சம் ஏற்றி பாடணும். அனுபல்லவியில் இது ஏற்றணும். ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே, சோரவிடாமல் காரம்மா சௌபாகிய தேவியே. திருப்பியும் பல்லவி, தேவி பார்வை ஒன்றே போதுமே. இதில் வந்து இந்த அனுப்பல்லவியில் வந்து அந்த சங்கதி வரும். ஃபஸ்ட் லைனில் ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவி இருக்குல்லையா, அதில் உந்தனின்கிறது 2 சங்கதி வரும், அது நோட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து சரணம். பந்தங்களின் மத்தியில் பரிதவித்து நிற்கிறேன், 2 தர பாடணும். சொந்தமோடு காரம்மா சோமநாதன் தேவியே. அடுத்த மூணாவது லைன், உந்தன் சேவை செய்திட 1 கோடி லக்ஷ்மிகள், அதில் சங்கதி. உந்தன் சேவை செய்திடன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ரெண்டாவது சங்கதி வரும். நாலாவது லைன், உந்தனிடம் இருக்கையில் கஞ்சத்தனம் ஏனம்மா. அவ்வளோதான். திருப்பி பல்லவி பாடி நம்ம முடிக்கிறோம். இந்த சரணத்தில் எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி பாடணும். இப்போ நம்ம கற்றுப்போம். ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக எப்படி பாடணுமோ அதை ஃபைனலாக ஒரு தடவை பாடி காமிச்சுட்றேன். உங்களுக்காக ஒரு ஒரு லைனையும் ரெண்டு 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 தடவை பாடுறேன். தேவி பார்வை ஒன்றே போதுமே பாடுங்க. தேவி பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சுகம் சேருமே. பாடுங்க. பல்லாயிரம் சுகம் சேருமே.
தேவி பார்வை ஒன்றே போதுமே. பாடுங்க. தேவி பார்வை ஒன்றே போதுமே. இப்போ அனுபல்லவி. ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே. பாடுங்க. ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே. ரெண்டாவது சங்கதி அந்த உந்தனின்கிற இடத்துல. ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே. பாடுங்க. ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே, சோரவிடாமல் காரம்மா சௌபாகிய தேவியே. பாடுங்க. சோரவிடாமல் காரம்மா சௌபாகிய தேவியே. பல்லவி. தேவி பார்வை ஒன்றே போதுமே. பாடுங்க. தேவி பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சுகம் சேருமே. பாடுங்க. பல்லாயிரம் சுகம் சேருமே, தேவி பார்வை ஒன்றே போதுமே. சரணம். பந்தங்களின் மத்தியிலே பரிதவித்து நிற்கின்றேன். பாடுங்க. பந்தங்களின் மத்தியிலே பரிதவித்து நிற்கிறேன். ரெண்டு தடவை பாடணும். நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக ஒரு தடவையோட பாடுறேன். சொல்லிக் கொடுக்கும்போது ஃபைனலாக பாடும்போது ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன். சொந்தமோடு காரம்மா சோமநாத தேவியே. பாடுங்க. சொந்தமோடு காரம்மா சோமநாத தேவியே, உந்தன் சேவை செய்திட ஒரு கோடி லக்ஷ்மிகள். பாடுங்க. உந்தன் சேவை செய்திட ஒரு கோடி லக்ஷ்மிகள். அந்த செய்திடங்கிற இடத்துல ரெண்டாவது சங்கதி இப்ப பாடுறேன். உந்தன் சேவை செய்திட ஒரு கோடி லக்ஷ்மிகள். பாடுங்க. உந்தன் சேவை செய்திட ஒரு கோடி லக்ஷ்மிகள், உந்தனிடம் இருக்கையில் கஞ்சத்தனம் ஏனம்மா. பாடுங்க. உந்தனிடம் இருக்கையில் கஞ்சத்தனம் ஏனம்மா, தேவி பார்வை ஒன்றே போதுமே. பாடுங்க. தேவி பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சுகம் சேருமே. பாடுங்க. பல்லாயிரம் சுகம் சேருமே, தேவி பார்வை ஒன்றே போதுமே.
அவ்வளோதான். இப்போ நம்ம ஆக்சுவலாக எப்படி பாடணுமோ அதே மாதிரி பாடி காமிக்கிறேன். தேவி பார்வை ஒன்றே போதுமே, தேவி பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சுகம் சேருமே, தேவி பார்வை ஒன்றே போதுமே. ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே, ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே, சோரவிடாமல் காரம்மா சௌபாகிய தேவியே. ஆர்வமாக உந்தனின் அடிபணிந்தேன் தேவியே, சோரவிடாமல் காரம்மா சௌபாகிய தேவியே. தேவி பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சுகம் சேருமே, தேவி பார்வை ஒன்றே போதுமே. பந்தங்களின் மத்தியிலே பரிதவித்து நிற்கிறேன், பந்தங்களின் மத்தியிலே பரிதவித்து நிற்கிறேன், சொந்தமோடு காரம்மா சோமநாதன் தேவியே, சொந்தமோடு காரம்மா சோமநாதன் தேவியே. உந்தன் சேவை செய்திட ஒரு கோடி லக்ஷ்மிகள், உந்தன் சேவை செய்திட ஒரு கோடி லக்ஷ்மிகள், உந்தனிடம் இருக்கையில் கஞ்சத்தனம் ஏனம்மா, உந்தன் சேவை செய்திட ஒரு கோடி லக்ஷ்மிகள், உந்தனிடம் இருக்கையில் கஞ்சத்தனம் ஏனம்மா, தேவி பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சுகம் சேருமே, தேவி பார்வை ஒன்றே போதுமே. லலிதா மாதா கி ஜெய். எல்லாரும் ஆனந்தமாக கற்றுக்கோங்கோ. நவராத்திரிக்குள்ளே முடிக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாரும் ஃபுல் சஹஸ்ரநாம அர்ச்சனை பண்ண முடியலன்னா கூட இந்த 7 நாமாக்களை சொல்லி அர்ச்சனை பண்ணி ஒரு ஒரு கீர்த்தனையும் பாடி அம்பாளோட லலிதா பரமேஸ்வரியோட அருளை எல்லாரும் பெறணும். எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், மன நிம்மதி பெற்று வாழணும்னு எல்லாம் வல்ல லலிதா மாதாவை பிரார்த்தனை செய்கிறேன்.